வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தினசரி விவசாய பொருள் விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. தற்பொழுது இன்றைய ஏலக்காய் ஏல விலை நிலவரம் பற்றி பார்க்கலாம். நறுமணப் பொருள் வாரியம் சார்பில் இன்று பத்தொன்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபது நடந்த ஏலக்காய் ஏலத்தில் ஒரு லட்சத்தி பதினான்காயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி எட்டு கிலோ ஏலக்காய் விற்பனையானது. ஏலத்தில் சராசரி விலை கிலோ ஒன்றிற்கு ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் பதினைந்து காசுகளும், உயர்ந்த தரம் இரண்டாயிரத்தி நூற்றி நான்கு ரூபாய்க்கும் வர்த்தகமானது. தொடர்ந்து இது போன்ற விவசாய தகவல்கள், அரசு திட்டங்கள் மற்றும் மானியங்கள் பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் விவசாய நண்பர்களுக்கும் இந்த சேனலை ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.